வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல பதிவு, நல்ல நல்ல தகவல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? இன்றைய கேள்வி, செல்வ வளம் தரும் முருகர் வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனது அருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நிறைய வழிபாடுகள், நிறைய ஆலயங்கள், நிறைய ஆலயங்கள், அந்த ஆலயங்களினுடைய விசேஷங்கள், அந்த ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய பார்க்குறோம். அந்த வகையிலே ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயம், செல்வ வளம் தரக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வல்லக்கோட்டை அப்படிங்கிற இடத்தில் அமைந்துள்ள முருகன் கோவில். வல்லவன் அப்படிங்கிறவன் ஆண்டு வந்த இடமாக அது இருந்ததுனால அந்த இடத்துக்கு வல்லக்கோட்டைன்னு. அப்போ சிம்மராசி கோட்டை அப்படிங்கிறது சிம்மராசி கோட்டை, கொத்தளம், அரசு இதெல்லாம் சிம்மராசியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். முருகன் அப்படிங்கிறது உங்களுக்கு நட்சத்திரங்களில் பார்த்தோன்னா விஷாகத்தை, கிருத்திகையை, மிருகசீரிடத்தை குறிக்கும் முருகப்பெருமான் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இது என்ன இங்கே விசேஷம், எப்படி நமக்கு வந்து செல்வ வளத்தை இந்த கோயில் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பகீரதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இருந்தான். இளஞ்சி இளஞ்சி அப்படிங்கிற அந்த ஒரு தேசத்தை அவன் வந்து ரொம்ப சிறப்பாக ஆட்சி செய்துட்டு வந்துட்டு இருந்தான். சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்படியே கொண்டாடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தனக்கு மீறி ஒன்றும் இல்லைங்கிற அந்த ஆணவம் வந்துவிடும். இந்த ஆணவம் வந்து விட்டால் என்ன ஆகுது? யாரையும் மதிக்காத தன்மை உருவாயிடும். அப்போது இவன் இந்த ஆணவத்தினால ஒரு முறை இவனை காண வந்த நாரதர் இருக்கார் பாருங்க. நாரதர் இடத்துல மரியாதை இல்லாமல் அவரை மதிக்காமல் இவன் இருந்து விட்டான். என்ன காரணம்? ஆணவத்தினால் வந்த பிரச்சனை. இந்த நாரதருக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. இவனுக்கு இவனுடைய இந்த நிலையை புரிய வைக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிறத புரிய வைக்கணும்னு சொல்லி அருகில் இருந்த காட்டிற்கு போறாரு நாரதர். அங்கே கோரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை சந்திக்கிறார். அரசனை இல்லை, அசுரனை சந்திக்கிறார். சந்திச்சு அவன் பல தேசங்களுக்கும் அந்த அசுரன் திக்விஜயம் செய்து எல்லாரையுமே வெற்றி கொண்டு அப்படி வந்திருக்கான். அவன்கிட்ட இந்த பகீரதனை பற்றி இவர் பற்ற வைக்கிறாரு. நாரதர் கலகம் நன்மையில் தானே முடியும். எப்பவுமே அவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு நாரதர், பண்ணாத வேலையா? ஆனால் நாரதர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு உலகத்திற்கு நன்மை தரக்கூடியதாக நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாரதர் மூலியமாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஜோதிடமே நாரதர் சம்பந்தப்பட்ட ஜோதிடம், நாரதர் பண்ணின விஷயங்கள் நிறைய இருக்குது.
முருகன் பெருமான் பழனிக்கு வந்ததுக்கு காரணமே நாரதர் தான். இல்லைன்னா பழனியில் முருகன் இருந்திருக்க மாட்டார். அவர் தான் அந்த வேலையும் பண்ணார். மாம்பழத்தை கொடுத்து பிரச்சனையை உருவாக்கி கோவிச்சுக்கிட்டு பழனியில் வந்து உட்கார்ந்தார். கோமனாண்டியாக நின்றை அப்படின்னு பாடுறாளே அவ்வை, ஏன் இப்படி ஆண்டி கோலம் கொண்டாய் அப்படின்னு கேட்டாளே, அப்படி அது நாரதர் தான் காரணம். நிறைய தேவர்களுக்கு நன்மையும் மக்களுக்கு நன்மையும் விளையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சது நாரதர் தான். அப்போ இந்த கோரன்கிற அசுரடத்துல போய் இந்த பகீரதன் பற்றி போய் சொல்றார். ரொம்ப ஆணவமாக இருக்கான், போய் அவனோட ராஜ்யம் ஆஹா ஓஹோ ஏஹே, நீ என்ன எல்லாரையும் வந்துட்டு இவனை போய் நீ பார்க்கவே இல்லை, அவன் தன்னை வெல்ல யாருமே இல்லைன்னு இருக்கான் பகீரதன் சொல்ல, அப்படியா இதா பாருங்க நான் ஒரு கை பார்த்துட்டேன்னு சொல்லி இந்த கோரன் என்ன பண்ணுறான், அவன் அந்த தேசத்தின் மேலே இஞ்சி இளஞ்சி தேசத்து மேலே போர் எடுத்து சென்று அந்த பகீரதனை வெற்றி கொண்டு விடுகிறான். இவர் தானே போட்டு கொடுத்தார், நீ என்ன பண்ணாலும் போய் அந்த பகீரதனுடைய இளஞ்சி தேசத்தை நீ வெற்றி கொண்டால்தான் உன் திக்விஜயமே வெற்றி பெற்றதாக இருக்குன்னு போட்டு கொடுத்தோன்னா அவனை உசிப்பு விட்டோன்னு ஓடுறான். அவன் போய் கோரன் என்ன பண்ணுறான், பகீரதனுடைய நாட்டின் மீது போர் தொடுத்து பகீரதனை வெற்றி கொண்டு விடுகிறான். பகீரதன் தனது ஆணவத்தால் என்ன தேசத்தை இழந்துடுறான், செல்வங்களை இழந்துடுறான். என்ன ஆச்சு, கடைசியில் காட்டிற்கு தன் மனைவி மக்களுடன் வரவேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு விடுகிறது. ஸோ நம்மளுடைய ஆணவம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தலை தூக்கக்கூடாதுங்கிறது இது சொல்லுது. அப்போ அங்கே நாரதர் இவனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்பா உன்னோட ஆணவத்தினால தான் உன்னுடைய இந்த விஷயங்கள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அவன் நாரதரத்தில் மன்னிப்பு கோருகிறான். யாரு? இந்த ப பகீரதன். அப்போ நீ அங்கே போய் துர்வாச முனிவரிடம் போய் இதுக்கு வந்து நீ இது கேளுன்னு சொல்ல, அவர் நேரே சென்று துர்வாச முனிவரை வணங்கி எனக்கு இந்த மாதிரி நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்கிறாரு. அப்போ துர்வாச முனிவர் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுடைய வழிபாடை செய்ய அப்படின்னு சொல்றார். அப்படி முருகனுடைய வழிபாட்டை வெள்ளிக்கிழமைகளை செய்து முருகனுடைய அருளாலே அழியாத பேரையும் மீண்டும் தன்னுடைய தேசத்தையும் பெற்றான் அப்படின்னு. அப்படி அந்த பகீரத மன்னன் துர்வாசரனுடைய அந்த ஒரு அறிவுரையின்படி வழிபட்ட ஸ்தலம்தான் வல்லக்கோட்டை. வள்ளி தெய்வானை சம் உடனாய கோடையாண்டவர்னு பேர். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன், கோடைன்னா கொடுக்கக்கூடியவன் அர்த்தம். அந்த பெயரோடு இங்கே இறைவன் காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்தில் தன்னை வேண்டி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தீவினைகளை எல்லாம் அகற்றி அபயகரத்துடன் அபயகரத்துடன் நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்திரனால் அமைக்கப்பட்ட வஜ்ர தீர்த்தம் அப்படிங்கிறது இங்க இருக்கு. பகீரதன் விரதம் இருந்து விமோசனம் பெற்ற நாளே வெள்ளிக்கிழமை தான். அப்ப வெள்ளிக்கிழமைகளில் போய் இந்த முருகப்பெருமானை வல்லக்கோட்டையில் இருக்கக்கூடிய கோடையாண்டவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளை சென்று முருகனுக்குரிய எண் ஆறு, முருகனே செவ்வாயாக இருப்பதால் செவ்வாய்க்குரிய எண் ஒன்பது. அப்போ முருகனை போய் இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து சென்று நீங்கள் வழிபட்டால் நீங்கள் இழந்த செல்வத்தை பெற முடியும், சகல நன்மைகளையும் பெற முடியும். மேஷலக்னம் பிறந்தவங்க இல்லை இன்னைக்கு அட்சய லக்னமாக மேஷலக்னம் போகிறவங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் போய் வழிபட உங்களுக்கு அது அனுகூலமாகும். ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கோ இன்ற அட்சய லக்னம் ரிஷபமாக போகிறவங்களுக்கு வீடு மனை வாகன யோகத்தை கொடுக்கக்கூடியவனாக இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து இருப்பார். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஜெயம் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடகத்துக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பின் மூலியமாக செல்வத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். தனுசுக்கு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பார். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான் இருப்பார். இங்கே உட்பகத்தில் அகத்தியர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள் எல்லாருடைய திருவுருவச் சிலைகள் திருமேனிகள்லாம் இருக்குது. விஜய கணபதி அப்படிங்கிற விஜய கணபதியினுடைய ஆலயமும் இதில் இருக்கு. அருணகிரிநாதர் தலையாத்திரையாக எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வந்தார். திருப்போரூர் முருகனை தரிசித்து அவர் அங்கேயே தங்கினாராமா. காலையில் திருத்தணி முருகனை போய் தரிசிக்க போ எண்ணியபடி உறங்கினார். அப்போது அருணகிரிநாதருடைய கனவிலே தோன்றிய முருகன் கோடை நகரை மற மறந்தாயோ மறந்தனையோன்னு கேட்டானாமா. அப்போ அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கனவில் தோன்றிய அந்த இது கோடை நகர் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி திருத்தணி செல்லும் வழியிலே வல்லக்கோட்டை திருத்தலத்திற்கு வந்து அருணகிரிநாதர் அங்கும் இந்த முருகப்பெருமானை தரிசித்து அருணகிரிநாதர் திருப்புகழை திருப்புகழ் பாடப்பட்ட ஸ்தலங்களில் வல்லக்கோட்டையினுடைய இந்த கோடையாண்டவரும் ஒருவராக இருக்கார். கோடையாண்டவர் நம்மளுடைய இழந்த அனைத்தவற்றும் குடை கொடுக்கக்கூடிய கொடை வள்ளலாக தரிசித்து அனுகிரகிக்கக்கூடிய ஸ்தலம் இந்த வல்லக்கோட்டை முருகன் கோயில். காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரம் சென்னை தாம்பரத்திலிருந்து முடிச்சூர் ஒரகடம் வழியாக போனீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பத்தே கிலோமீட்டர் தாங்க. சென்னையை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த வல்லக்கோட்டை கோடையாண்டவரை சென்று தரிசித்து நமக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கோ அதையெல்லாம் கண்டிப்பாக மீண்டும் பெறக்கூடிய ஸ்தலமாக இந்த முருகப்பெருமானுடைய ஸ்தலம் இருக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமானை, வேலவனை, பழனி ஆண்டவனை, கோடை ஆண்டவனை தரிசித்து எல்லா நலங்களும் வளங்களும் பெருக. நன்றி.
ரொம்ப அருமை சார். முருகன் அப்படின்னா அழகு, முருகன் அப்படின்னா சிறப்பு. சிறப்பானதொரு முருகருடைய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல். நன்றி.